அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது ஒருலட்சம்துடிப்புகள், டாக்டர்ஜவஹர்பழனியப்பன் அவர்கள் எழுதினது. எஸ்ஏபி ஜவஹர் பழனியப்பன், குமுதம் ஆசிரியர். மணிமேகலை பிரசுரத்தோட வெளியீடு, விலை ரூபாய் ஐம்பது. ஒரு திருமணத்தில் கொடுத்த கொடுக்கப்பட்ட ஒரு பரிசான நூல் இது. பிரகலாத் மற்றும் லட்சுமி அவங்க கல்யாணத்தும் போது தினம் நம்முடைய இதயம் எவ்வளோ தூரம் துடிக்குதுன்னா ஒரு லட்சம் தூரம் துடிக்குதான். இதயத்தை பற்றி ஒரு அழகான நூல் இது. இதய வரலாறு, இதயத்தின் அமைப்பு, இதயம் தரும் ஆச்சரியம், கேள்வியும் பதிலும்னு இதயம் பற்றி வரலாறு சொல்கிறாங்க. அதில் வந்து இதயம் வந்து உடலின் பேரரசன் அப்படின்னு சொன்னார் ஹார்வின் ஒருத்தர். அது மாதிரி உடம்புல இருக்க இதயம் வந்து உடம்பு, அதாவது மனித குழந்தை வந்து உருவாகும் போது அந்த குழந்தைக்கு உடலில் அந்த ஹார்ட் துடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அது எப்போ துடிக்க ஆரம்பிக்குன்னு தெரியாதான். ஆனால் தொடர்ந்து இறக்கும் வரைக்கும் தொடர்ந்து துடிச்சுக்கிட்டே இருக்குதான். இதயம் முதலில் உயிர் பெற்று கடைசியில் உயிர் இழக்கும் உறுப்புன்னு சொன்னாராம் அரிஸ்டாட்டில். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்னாடி வரைக்கும் இதய மாற்று அறுவை சிகிச்சையெல்லாம் நினச்சே பார்க்க முடியாதான். இப்போ எல்லாமே ஈஸியாக இருக்குன்றாங்க. இதயத்தோட அமைப்பை பற்றி சொல்கிறாங்க. ஆரிக்கல், வென்ட்ரிக்கல், சிரைகள், தமனிகள், நாளங்கள் பற்றிலாம் சொல்கிறாங்க. தந்துகிகள் எல்லாத்தையும் பற்றியும். அது வந்து நம்ம உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் கொண்டு போய் ஆரிக்கலை பியூரிஃபை பண்ணி வென்ட்ரிக்கல் மூலமாக அனுப்பி நிறையா அதுக்கெல்லாம் வால்வெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஆக்சிஜன் எடுத்துக்குது நுரையீரலேருந்து. இப்படி சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா இதயம் தரும் ஆச்சரியம்னு ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து ரெண்டு ரெண்டு இது மாதிரி தான் இருக்குது. அதோட இதயம் உருவாருது, ரெண்டு சின்ன சின்ன நாளங்கள் தான் சேருது. அப்புறம் அது அப்படி உள்ளங்கை அகலத்துக்கு இப்படி ஒரு இப்படி கவித்து வைக்கப்பட்ட உள்ளங்கை மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு பேரிக்காய் மாதிரி அப்படியே அது எப்படி ஒரு உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு, இதயம் என்பது நாம் அறியாத கம்பீரம் கொண்ட ஒரு தனி உயிர்னே சொல்கிறாங்க. கரு உருவான நாலாம் மாதத்துலேருந்து இதயம் எப்படி உருவாகுது, அந்த இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றி எல்லாமும் பிபி பிபி பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தவிர்க்கலான்ட்டு. அப்புறம் இதுக்கு கேள்வி பதில் நிறைய சொல்கிறாங்க. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இதெல்லாம் பண்ணாலே உடம்பு இது கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்ன்ட்டு. ஹார்ட் அட்டாக் ஏன் வருதுன்னா பிபி அதிகமானாலாம் வருது. அது மாதிரி இந்த ஹார்ட் அட்டாக் சாப்பிட்ற மருந்துகள் வந்து தலைவலி உண்டாக்குறது. நாங்கள் உடனே போய் ஒரு சில மாத்திரைகள் சாப்பிடும்போது தலைவலி ரொம்ப உண்டாகும், அது எப்படி உண்டாகுங்கிறதெல்லாம் அழகாக சொல்கிறாங்க அதில். அது மாதிரி அந்த இதய ஆப்ரேஷன் இல்லாமல் குணப்படுத்த முடியுமா இதய நோய்களை, ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோகிராம் எல்லாம் இல்லாமல், அப்புறம் ஸ்டென்ட் வைக்கிறது, அப்புறம் பைபாஸ் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் ஒரு நல்ல விவர விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் கேள்வி பதில் வாயிலாகவே சொல்லியிருக்காங்க. இதயத்தை ஆஞ்சியோகிராம் எடுக்கிறத பற்றி, அதுக்கு என்ன நம்ம வெறும் வயிற்றோட இருந்து எப்படி பண்ணணும்னு, ஹைப்பர் டென்ஷன்னால் உடம்புல என்னென்னலாம் பாதிக்கப்படுதுன்ட்டு, நூற்றி அறுபதுலேருந்து தொண்ணூறுக்கு மேலே இருந்தாக்க ஹைப்பர் டென்ஷன். அது ஏன் ஏற்படுதுன்னா சிறுநீரகத்துக்கு செல்லும் குழாய் வந்து சுருங்கி இருக்கிறதால் ரத்த ஓட்டம் இல்லாமல் ஹைப்பர் டென்ஷன் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. நிஜமாகவே அது கவனிக்க வேண்டிய ஒன்று தான். உப்பு குறைக்க சொல்கிறாங்க எல்லாத்துலேயும். உப்பு, எண்ணெய், அந்த பேக்கரி ஐட்டம்ஸு, அந்த மாதிரி நான்வெஜ்ஜு, கொழுப்பு சத்து உள்ளது எல்லாமே குறைக்க சொல்கிறாங்க. அப்புறம் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டால் முதலுதவி கொடுக்கும் முறை, இந்த கை வச்சு பம்ப் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் சொல்கிறாங்க. வாய் மூலமாக மூச்சு கொடுக்குறதெல்லாம். எக்கோ கார்டியோகிராம் பற்றியோட அவருடைய பயன்கள், நிறைய விஷயங்கள். ஹார்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்ட்டோட பிளட் சர்க்குலேஷன், அதில் ஏற்படக்கூடிய அடைப்புகள், அது எப்படி அதை ரிமூவ் பண்ணுறாங்க, அதோட ஃபங்க்ஷன் என்னென்ன, பைபாஸ்லாம் யார் யாருக்கெல்லாம் பண்ணுறாங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி எல்லாம், அதாவது அந்த எங்கேருந்து எடுத்து வைக்கிறாங்க, அதோட பிளாக்கை எப்படி நீக்கிறாங்கன்ட்டு, மது சிகரெட்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இதயத்தோட குறுக்கு வெற்று தோட்டம் அது இதுன்னு தோற்றம் சொல்லி அதெல்லாம் நல்லா சொல்கிறாங்க. மாம்சம் புகையெல்லாம் நிறுத்தணும், உடல் எடையை குறைக்கணும், மன மன உளைச்சல் வேண்டான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி தான் மெயினாக சொல்கிறாங்க. நடந்துக்கிட்டே இருக்க சொல்கிறாங்க. மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டா விடாமல் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த காலர் போர்டுக்கு கீழே எப்படி பேஸ் மேக்கர் வச்சு த தைக்கிறாங்கன்றதையும் சொல்கிறாங்க. எல்லாமே நம்ம பார்த்து நம்ம பய பயன்படக்கூடிய வழியில் ஹார்ட்டை பற்றி ஒரு முழுமையான சித்திரமாக இந்த நூல் அமையுது. தினம் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டு நம்ம சாகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் துடிப்பு துடிக்கிறதுங்கிறதே வந்து பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நம்ம மூச்சு விட ஆரம்பிச்சதுலேருந்து அதுவும் துடிக்க ஆரம்பிச்சு நம்ம நம்ம நம்மளாம் நம்ம இறந்த பிறகு கடைசியாக நிற்கிற உறுப்பு அதுதானா? இது ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரியது தானே. நம்ம ஹார்ட்டு நல்லா இதயத்தை இதயம் போல் பாதுகாப்போம். நன்றி.